ஸ்ரீ குருபியோ நமஹ. நாளை தினம் மேசராசி நேயர்களுக்கு ராசிக்கு 4ஆம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல உச்சம் பெற்று யார் யார் கூடலாம் சம்பந்தம் படுறான் பாருங்க. சூரியனோட சம்பந்தப்படுறான், குரு சம்பந்தம், சுக்கிரன், புதன் அப்படிங்கிறம்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல 5 கிரக சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு சிறப்பான நற்பலன்களை தரும். மேசராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா பையன் பேரில் இடம் வாங்கியிருப்பாங்க. அது ரொம்ப நாளாக இருக்கும், கட்ட முடியாமல் இருந்திருந்தால் இப்போது தாராளமாக வீடு கட்டக்கூடிய யோகம் அமைகிறது. அதே மாதிரி மனைவி பேரில் இடம் வாங்கியிருக்காங்க, அதுவும் அப்படியே இருக்குது, அது என்ன பண்ணலாம், இப்போ கட்டலாமா இல்லை எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா, அந்த மாதிரியான கணவன் பேர்லேயோ இல்லை மனைவி பேர்லேயோ பிள்ளைகள் பேர்லையோ இடம் வாங்கியிருந்தால் இப்போ தாராளமாக வீடு கட்டக்கூடிய யோக அமைப்புகள் இருக்குது. தாராளமாக ப்ரொசீட் பண்ணலாம். தனயோகம் உண்டு, தனலாபம் உண்டு, பிரயாணங்கள் உண்டு, பிரயாணங்கள் நன்மை மேன்மை உண்டு. மொத்தத்தில் சிறந்த உன்னதமான உயர்வான நாள். தொடர்ந்து நல்லா தந்த அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் கேட்கிறேன். நன்றி.